சென்னை கொரட்டூரில் கட்டுப்பாட்டை இழந்த அரசு பேருந்து மோதி இருசக்கர வாகனத்தில் சென்ற பெண் உயிரிழந்தார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சீனிவாசன். சீனிவாசன், வணக்கம். முதற்கட்ட விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. சென்னை கொளத்தூர் பூம்புகார் நகரைச் சேர்ந்தவர் மகேந்திரன். இவருடைய மனைவி வித்யா. இன்று காலை வழக்கம் போல தனது கணவன் மகேந்திரனை வித்யா ஒரு இருசக்கர வாகனத்தில் திருமங்கலம் மெட்ரோ ரயில் நிலையத்தில் இறக்கிவிட்டு வீட்டுக்கு சென்றுள்ளார். அப்பொழுது பாடி மேம்பாலத்தை தாண்டி கொரட்டூர் வடக்கு சிக்னல் அருகே வரும்பொழுது சிக்னலுக்காக வித்யா காத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது வித்யாவுக்கு பின்பக்கமாக வந்து கொண்டிருந்த நூத்தி பதினான்கு தளம் கொண்ட அரசு பேருந்தானது வித்யா வாகனம் மீது வலுவாக மோதியுள்ளது. இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த வித்யா மீது நூத்தி பதினான்கு தட அரசு பேருந்தானது தலைமீது ஏறி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவத்தை பார்த்த பொதுமக்கள் சூழ்ந்து கொண்டு பேருந்து ஓட்டுநர் ரமேஷை தர்ம அடி கொடுத்து கொரட்டூர் காவலுக்கு ஒப்படைத்தனர். கொரட்டூர் போலீசார் முதற்கட்ட விசாரணையில் சிக்னலுக்காக காத்துக் கொண்டிருந்த பெண் மீது அரசு பேருந்து ஓட்டுநர் விதிமீறி மோதியதாக தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் பகுதி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சீனிவாசன்.